வணக்கம் யூடியூப் நண்பர்களே. இப்பொழுது மோட்டாரில் காயிலை பொருத்துவது எப்படி என்பதை ஒரு சிறு டயத்தில் உங்களுக்கு விளக்கம் அளிக்கிறேன், பாருங்கள். இதுபோல் காயில்களை சுற்றி கொள்ள வேண்டும். இரண்டு காயில்கள், அதாவது one to six, one to six, one to six, இது ஒன் டு சிக்ஸ், இது இது ஒன் டு இது ஒன் டு சிக்ஸ், இது இது ஒன் டு ஃபோர். இது இது வந்து உள்ளே ஒரு கான்சிக்வெண்ட் டைப்புக்கு இருக்கும். இந்த மாரி ஒரு நாலு நாலு அடுக்குகளாக செய்து கொள்ள வேண்டும். இதேபோல் நாலு அடுக்குகள் செய்து காயிலை இந்த மோட்டாரினுடைய ஸ்லாட்டில் இதுபோல் பொருத்தப்பட வேண்டும். இது வந்து ஒன் டு சிக்ஸு, உள்ளே இருக்கும் காயில் ஒன் டு ஃபோரு. இதுபோல் நாலு அடுக்குகளாக இதன் இதில் இந்த மோட்டாரில் பொருத்த வேண்டும். இதை இதில் வந்து நாலு போல், ஒரு போல், ரெண்டு போல், மூணு போல், நாலு போலாக பொருத்த வேண்டும். இதுதான் செய்யும் மெத்தேடு. பார்த்துங்க. நன்றி சார், நன்றி நண்பர்களே.